Welcome to friends, உங்களை பீப்புள்ஸ் ட்ரீம் ப்ராப்பர்ட்டிக்கு அன்புடன் அழைக்கிறோம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஆண்டிப்பட்டி டவுனுங்க, மெயின் டவுனு. இந்த டவுன்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு ரீச் ஆகலாம். இதை நீங்கள் நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டியோட மெயின் ரோடுங்க. மெயின் ரோடுனா பைபாஸு, சரிங்களா? இந்த இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் மூணு பாதை. மெயின் பாதை ஒன்று, ப்ளஸ் சைடு பாதை ஒன்று, இந்த இடத்துக்கு பின்னாடி ஒரு பாதை இருக்குங்க. மொத்தம் மூணு பாதை இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து ட்ரையாங்கிளில் வந்து லொக்கேட்டாக இருக்குங்க பாதை. இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றி டீட்டெயில் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்போஸ் இந்த டீட்டெயில் உங்களுக்கு தேவையில்லாட்டி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ இல்லை ரிலேட்டிவ்க்கோ ஃபார்வர்ட் பண்ணுங்கள், அவங்களுக்கு யூஸ் ஆகிடட்டும். இந்த வீடியோவை கண்டினியூவாக வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் கடைசி வரைக்கும் என்ன சொல்கிறேன் உங்களுக்கு புரிய வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி. ஆண்டிப்பட்டிலேருந்து ஏழு கிலோமீட்டரில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து நல்லா பைபாஸில் லொக்கே லொக்கேட்டாக இருக்குங்க, சரிங்களா? இது பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா மெயின் ரோட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து லொக்கேட்டாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் ரெண்டு புள்ளி முப்பத்தி ஏழு ஏக்கர், அதாவது ரெண்டு ஏக்கரு முப்பத்தி ஏழு சென்ட்டுங்க, சரிங்களா? விலை வந்து முப்பத்தஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. நேராக உட்காந்து பேசிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா தார் ரோட்டு மேலே இருக்குது உங்களுக்கு. விலை வந்து முப்பத்தஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. நேராக உட்காந்து பேசிக்கலாம். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து பிளாட்டு போட்டுக்கலாங்க. இதில் சொல்லிடுறேன், சப்போஸ் நீங்கள் விவசாயம் பண்ணுறதா இருந்தால் போர் எதுவும் கிடையாது, சர்வீஸ் கிடையாது, கிணறு கிடையாது. இது ஒரு எம்டி லேண்டுங்க. எம்டி லேண்டு பிளாட்டுக்கு அருமையான இடங்க அது, சரிங்களா? பிளாட்டுக்கு சூப்பராக உங்களுக்கு இடம் வந்து இது வந்து அமைஞ்சிருக்கு. இதில் வந்து நீங்கள் விவசாயம் பண்ணுறனாலும் பண்ணிக்கலாம், இல்லை பிளாட்டு போடுறனாலும் பண்ணிக்கலாம், இல்லை வந்து ஏதாவது ஒரு கம்பெனி ஆரம்பித்து இதில் பண்ணிக்கிடுவோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா பண்ணிக்கலாம், இல்லை இண்டஸ்ட்ரியில் ஏதாவது ஆரம்பித்து பண்ணாலும் பண்ணிக்கலாம். நீங்கள் அனைத்து வகையான தொழில்களுக்கும் விவசாயத்துக்கும் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பொருத்தமாக இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நான் பர்சனலாக உங்களுக்கு நான் சஜஸ்ட் பண்ணுறது, இது பிளாட்டுக்கு அருமையான இடங்க. யாராவது ஒரு ரெண்டு ஏக்கரில் ஒன்றரை ஏக்கரில் பிளாட் போடணும்னு நினச்சிங்கன்னா ரெண்டு ரெண்டரை ஏக்கருக்குள்ளே இந்த இந்த இடத்த வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லை, விவசாயமும் நீங்கள் பண்ணிக்கலாங்க. மண் செம்மண் பூமியாக இருக்கிறதுனால நீங்கள் விவசாயம் பண்ணிக்கலாம். தார் ரோட்டு மேலே அப்படியே ஆயிருக்குங்க. முன்னாடியும் பாதை, இடத்துக்கு பின்னாடியும் பாதை, சைட்லேயும் பாதைங்க. மூணுமே தார் ரோடு தான், எதுவுமே செம்மண் ரோடு கிடையாது. அதனால் ரோட்டு மேலே இருக்கிறனால இந்த ப்ராப்பர்ட்டி வந்து உங்களுக்கு பிடிக்குங்க. நான் திரும்ப சொல்கிறேன், இது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வந்து நல்ல ஒரு நல்ல ஒரு ஏற்ற இடம். சப்போஸ் என்கிட்ட ஒரு ஒரு அவ்வளோதாங்க ஒரு அறுபது எழுபது லட்ச ரூபாக்குள்ளே இருக்குங்க அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டியை நீங்கள் தயவுசெய்து சொல்கிறேன் சூஸ் பண்ணிக்க. மெயின் ரோட்டு பேரில் இருக்குங்க, யாருக்கும் கிடைக்காது. அது மூணு பக்கம் பாதை. நீங்கள் ஏதோ ஒரு ப்ராப்பர்ட்டி ஏதோ பண்ணிக்கலாம் நீங்கள். நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இது ஒரு ஏற்ற இடங்க. இல்லை பிளாட்டு போட்டு நீங்கள் போட்டு பிரித்து விற்கிறதாலும் சூப்பர் இடம் இது. ரெண்டாவது, இல்லை விவசாயம் பண்ணுறனாலும் பண்ணிக்கலாம். நீங்கள் பார்த்துக்கிட்டீங்களா, நல்லா நல்லா பைபாஸ் அந்த தா ரோட்டு மேலே தான் உங்களுக்கு இருக்குங்க. விவசாயத்துக்கு ஏற்ற இடங்க. இந்த இடம் லோ பட்ஜெட்டில் இருக்கிறதுனால யாராவது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நீங்கள் வாங்கி போட்டுக்கலாம். மூன்று பக்கம் பாதை, நான் சொன்னது மாதிரி இங்கிட்டும் பாதை, முன்னாடியும் பாதை, சைட்லேயும் பாதை, அங்கிட்டும் பாதை. இது கமர்ஷியல் பர்பஸாக யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை இண்டஸ்ட்ரியல் பர்பஸாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் சொன்ன அனைத்து வகையான பர்பஸுக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டிலேருந்து ஏழு கிலோமீட்டர் தான் வந்து ஏழு கிலோமீட்டரில் ஏழு கிலோமீட்டர்லேருந்து இந்த ப்ராப்பர்ட்டி வந்து லொக்கேட்டாக இருக்குங்க. உங்கள் இடம் பிடிச்சிருந்ததுன்னா என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், நான் கூப்பிட்டு போய் காமிக்கிறேன். ஏதாவது டவுட்னாலும் என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், நான் கிளியர் பண்ணுறேங்க. நான் திரும்ப திரும்ப சொல்கிறேங்க, இந்த மாதிரி ரோட்டு மேலே வந்து லோ பட்ஜெட்டில் எங்கேயுமே கிடைக்காது. பூரா ரெண்டு லட்சம் மூணு லட்சம் நீங்கள் பார்த்துட்டு வந்து இது ஒரு பாதை பின்னாடி, நான் சொன்னேன் பார்த்தீங்கன்னா இடத்துக்கு பின்னாடி அது வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு பாதை. அதனால் மூணு பக்கம் தார் ரோடாக இருக்கிறதுனால இந்த ப்ராப்பர்ட்டி இதான் ஒரு பண்ணிக்கலாங்க. நான் சொன்ன எல்லா அம்சத்தோடு இருக்குது இந்த ப்ராப்பர்ட்டி. நான் திரும்ப திரும்ப சொல்கிறேங்க, நீங்கள் வந்து தார் ரோட்டு மேலே ஒரு நாலு லட்சம், அஞ்சு லட்சம், எட்டு லட்சம், பத்து லட்சம், இருபது லட்சம் வரைக்கும் போயிட்டுருக்கு ஆண்டிப்பட்டி ஏரியாக்குள்ளே. ஒரு ஏக்கருடைய விலை வந்து முப்பத்தஞ்சு லட்சம்னு சொல்கிறாங்க. நேராக உட்காந்து பேசிக்கலாம். இந்த மாதிரி கிடைக்காதுங்க. நான் சொல்கிறேன், ஒரு எழுபது லட்சம் எழுபத்தஞ்சு லட்சத்துக்குள்ளே ஒரு மெயின் ரோட்டில் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த ப்ராப்பர்ட்டியை வாங்கி போடுங்க, உங்களுக்கு யூஸ் ஆகிக்கிறங்க. நீங்கள் பிளாட்டு இது ஏதோ ஒன்று பண்ணிக்கலாம். உங்கள் இடத்த பாருங்கள், உங்களுக்கு இடத்த பார்த்தவொடனே உங்களுக்கு பிடிக்கும், சரிங்களா? அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இதை வந்து நல்லா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல நல்ல இன்கம் இருக்குங்க. அது ரெண்டு வருஷம் மூணு வருஷம் சூப்பர் இன்கம் உங்களுக்கு இருக்குங்க, பெரிய இன்கம் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறீங்க இந்த சொசைட்டியில், வெளியூர்லேயோ வெளிநாட்டிலையோ உள்ளூர்லேயோ டிஃப்ரெண்ட் சுச்சுவேஷனில் இந்த க மணி ஏர்ன் பண்ணிகிட்ருக்கீங்க. தயவுசெய்து சொல்கிறேன், இந்த மாதிரி லோ பட்ஜெட்லாம் இடங்கள் வந்தால் விடாதீங்க. தார் ரோட்டு மேலே இருக்கிறது மூணு பக்கம் பாதைங்க. நீங்கள் விவசாயம் பண்ணாலும் பண்ணிக்கலாம், ஏதோ ஒரு பண்ணிக்கலாங்க. நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், தயவுசெய்து இந்த மாதிரி இடங்கள்லாம் லோ பட்ஜெட் இடங்கள்லாம் விடாதீங்க. இடங்கள் கிடைக்கிறது லோ பட்ஜெட்டில் ரொம்ப ரொம்ப கஷ்டம். தார் ரோட்டு மேலே கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனால் இந்த இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் கிளியர் கால் பண்ணுங்கள். டவுட்னா கூட கிளியர் பண்ணுறேன். நேராக பார்க்கனா கூட கூட்டி போய் காமிக்கிறேங்க. தார் ரோட்டு மேலே உங்களுக்கு உங்களுக்கு இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சப்போஸ் வந்து நானாக வந்து பிளாட்டு வேண்டாம், எனக்கு வந்து ஒரு விவசாயம் பண்ணுறோம்னா நீங்கள் பண்ணிக்கலாம். ஒரு போரை ஒன்று போட்டு ஒரு சோலாரை போட்டு நீங்கள் எப்படியும் ஸ்டார்ட் பண்ணிக்கலாங்க. அதனால் நீங்கள் சர்வீஸ் இல்லை, போர் இல்லை, கிணறு இல்லைன்றது எப்பயுமே நீங்கள் நான் இன்னும் சொல்லணும்னு நினச்சேன் உங்கள்கிட்ட. இனிமேல் வந்து சர்வீஸு போர் இல்லைன்னு சொல்லி கிணறு இல்லைன்னு சொல்லி நீங்கள் வந்து யோசிக்க யோசிக்காதீங்க. போரை போடுங்க, சோலாரை போட்டுக்குங்க. ஒரே நாளில் ரெண்டு வேலையும் முடிஞ்சு போகும். இது கிணறுக்காண்டி வெயிட் பண்ணி தோண்டி வெயிட் பண்ணிக்கிட்டு, ப்ளஸ் சர்வீஸ்க்காண்டி ஒரு வருஷம் ஆறு மாதம் வெயிட் பண்ணிக்கிட்டு, எதுக்கு இடம் பிடிச்சிக்கிச்சா வாங்குங்க, போரை போடுங்க, உடனே போரை போடுங்க. சோலார் உடனே மறுநாள் காலையிலே மாட்டுங்க. ஒரே வேலை கிட்டத்தட்ட ஒரு நாள் அந்த வேலை முடிஞ்சு போகும் உங்களுக்கு. அதனால் வந்து கிணறு இல்லை, சர்வீஸ் இல்லை, போர் இல்லைன்னா ஃபீல் பண்ணாதீங்க. ஒரு போரை போடுங்க, சோலாரை மாட்டுங்க, அழகாக வந்து தண்ணி ரெடியாயிருங்க ப்ராப்பர்ட்டிக்கு. நீங்கள் விவசாயம் பண்ணுறதா இருந்தால் இந்த மாதிரி பண்ணிக்கலாம்.
நீங்கள் சர்வீஸ் இல்லைன்னு சொ இல்லைன்னு சொல்லி நீங்கள் எவ்வளவோ பேர் ப்ராப்பர்ட்டி வந்து இன்னும் வாங்காமல் இருக்கீங்க, உங்களுக்கு கிடைக்காம. அந்த கான்செப்ட் போகாதீங்க. அழகாக சோலார் வந்திருக்கு. ஹெவியாக போட்டிங்கன்னா சோலார் தண்ணி சூப்பராக வருங்க போர் போட்டிங்கன்னா. அதனால் அதை சூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா லோ பட்ஜெட்டில் இருக்கிறனால தான் உங்களுக்கு வந்து இந்த இந்த ப்ராப்பர்ட்டியை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு போட்டிருக்கேன் நான். உங்களுக்கு உங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி வந்து வேறு ஏதாவது தகவல் இருந்தாலும் கூப்பிடுங்க. இல்லை எனக்கு வந்து இந்த பட்ஜெட்டுக்குள்ளே வேறு ஏதாவது பட்ஜெட்னாலும் என்கிட்ட சொல்லுங்கள், நான் உங்களுக்கு வாங்கி தரேன் உங்களுக்கு. நான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேங்க, நல்ல இடம். இந்த இடத்த வந்து விட்டுறாதீங்க. நீங்கள் நான் சொன்ன எல்லா அம்சத்துக்கும் இது வந்து உங்களுக்கு பொருந்தி வரும். உங்களுக்கு நீங்கள் வந்து காசை வந்து மணியை வேஸ்ட் பண்ணாதீங்க. வேறு எதுவும் அதர் வழியில் போட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி மணியை வேஸ்ட் பண்ணாதீங்க. இந்த மாதிரி ரோட்டுகளில், தார் ரோட்டு இருக்கிற இடங்கள்ல, லோ பட்ஜெட் இடங்களில் போட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க, உங்களுக்கு யூஸ் ஆகிருங்க. ஃப்யூச்சர் நல்ல இன்கம் கொடுக்கும். நம்ம மன தைரியமாகவும் இருக்கலாம். வேறு இதெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு ஊரை விட்டு இப்போ ஏதோ மற்ற வழியில் பண்ணோம்னா நம்ம ரிஸ்க்கு தானுங்க. ஷேரில் போட்டாலும் சரி, வேறு எதில் போட்டாலும் சரி. ஆனால் இது அப்படி இல்லை. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தெம்பாக உட்காந்துக்கலாம். பார்க்கும்போது மட்டும் ப்ராப்பர்ட்டி வாங்கும்போது மட்டும் நீங்கள் பார்த்து வாங்குங்க. என்கிட்ட வாங்கலாம் பரவாயில்ல. ரெக்கார்டெலாம் இந்த ரெக்கார்டெலாம் கிளியராக இருக்குங்க, எல்லாம் பெர்ஃபெக்டாக இருக்குது. ரெக்கார்டை பற்றி நீங்கள் வந்து ஒரி பண்ண வேணாம். நீ ரெக்கார்டை செக் பண்ணதுக்கப்புறமே நீங்கள் இடத்த வாங்கினா போதும். பட்டா சிட்டா எல்லாமே கிளியராக இருக்குது, செக் பண்ணியாச்சுங்க. அதனால் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறீங்க. தயவுசெய்து சொல்ல லோ பட்ஜெட்டில் வந்து இடங்களை வந்து விடாதீங்க. இடம் பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். செம்மண் பூமிங்க. இதில் கல் கில்லு கில்லு எதுவுமே இல்லை. நீட்டாக இடமே நல்லா இருக்குது, சதுரமாகவும் இருக்குது. அது என்ன சொல்கிறது, எதுவும் இடம் வந்து பெண்டவோ இல்லாட்டி ஏதாவது இதாவோ அது மாதிரி எதுவும் கிடையாது. இடம் பெர்ஃபெக்டாக நீட்டாக இருக்குங்க. பார்த்தா உங்களுக்கு இடம் பிடிக்கும். ஈபியாக உங்களுக்கு லைனில் உங்களுக்கு எடுத்துக்கலாம். ஆனால் ரோட்டு மேலே வண்டி வாசியாக போகிறது எது ஏதாவது ஒன்று நம்ம கார்லேயே வந்துட்டு கார்லேயே போயிடலாம் உங்களுக்கு.